இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம பைரவியோட இந்த ஒரு நிலைமையை புரிஞ்சு நம்ம பைரவியை மன்னிச்சு இந்த ஒரு வீட்டில் நம்ம கௌதம் இலக்கியாவும் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம பைரவி பட்ட அவமானத்துக்கு பதில் தேட தாங்க நம்ம கௌதம் கிட்ட திரும்ப வந்திருக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு அஞ்சலியோட சூழ்ச்சியில் ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டேன். எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு சேர்மன் பதவி வந்துட்டு இந்த அஞ்சலி அவளுடைய சுயரூபத்தை வச்சு எஸ்எஸ்கே கிட்ட கார்த்திகை ஏமாற்றி திட்டம் போட்டு இப்போ எல்லாமே வந்துட்டு அவளுடைய கண்ட்ரோலுக்கு மாற்றிட்டா. என்னால் உண்மையிலே அந்த ஒரு வீட்டில் இருக்க முடியல கௌதம், உனக்கு பண்ணது நான் துரோகம் தான், ஆனால் இருந்தாலும் என்னை மன்னிச்சிருன்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்டே இலக்கியா கிட்டே மன்னிப்பு கேட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம பைரவி வராங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிற மாதிரி சுக்கு நூறாக உடச்சி அவளுடைய விஸ்வரூபத்தை நடு தெருவுக்கு எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம இலக்கியாவுக்கும் அஞ்சலிக்கும் இவங்க வந்துட்டு பண்ண துரோகத்துக்கு எல்லாத்துக்குமே அதுக்கான பரிசு கிடச்சிருச்சுங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் நடுத்தெருவில் இருக்கிறத பாட்டு தான் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் வந்துட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்போ பைரவிக்கு தெரிஞ்சிடுச்சிங்க இந்த அஞ்சலியோட சுயரூபமும் இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபமும். ஏன்னா எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு அஞ்சலிக்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறான். அதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம கௌதம் இலக்கியா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற போது இந்த ஒரு கம்பெனியோட நிழலை கூட வந்துட்டு நம்ம எஸ்எஸ்கேவால் மெரிக்க முடியலைங்க. ஆனால் இப்போ அந்த ஒரு கம்பெனியோட பேரை வந்துட்டு அஞ்சலி பேருக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி வாங்கி கொடுத்து அது அவனுடைய பேருக்கு மாற்றிக்கிட்டு தாங்க இவ்வளோ கேவலமான விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை தெரியாமல் இந்த சிந்தாமணி இந்த கார்த்திகை அஞ்சலியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. என் பொண்ணு வந்துட்டு சேர்மன் ஆகிட்டா, அந்த ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு முதலாளி ஆகிட்டா அப்படின்னு. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு நீடிக்க போகிறதில்லன்ற உண்மை இந்த அஞ்சலிக்கே தெரியாதுங்க. தாக்ஷாயணி இருந்துக்கிட்டு அஞ்சலி உனக்கு என்ன ஒரு உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளு, ஏன்னா எஸ்எஸ்கே அப்பா உனக்காக வந்துட்டு எதை வேணால் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க, நீ சந்தோஷமாக இருந்தால் போதுன்ற மாதிரி சொல்லி நம்ம அஞ்சலி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு திரும்ப நம்ம எஸ்எஸ்கேவோட பேரில் மாற்றுறதுக்கு தாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நம்ம கௌதம் இருக்கிற போது அந்த ஒரு கம்பெனி மேலே ஆசைப்பட்டாங்க. ஆனால் நம்ம கௌதம் வந்துட்டு கொடுக்க மறுத்ததுனால இப்படி வந்துட்டு ஒரு சதி திட்டத்தை போட்டு இவ்வளோ கேவலமான எண்ணத்தில் தாங்க இந்த ஒரு காயினை வந்துட்டு நவுத்த போகிறாங்க. ஏன்னா நம்ம பைரவியை இந்த ஒரு நிலைமையில பார்க்க நம்ம கௌதமுக்கே வந்துட்டு பொறுமை பத்தலைங்க. ஏன்னா பைரவி அஞ்சலி எவ்வளவோ காரியங்களை பண்ணி தப்பு தப்பான விஷயத்தை எல்லாம் வந்துட்டு கெடுதலாக பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம பைரவிக்கு வந்துட்டு இப்படி ஒரு நிலைமை வந்ததோ கண்டிப்பாக இந்த அஞ்சலியோட விஸ்வரூபத்தை நான் ஒழிக்காமல் விட மாட்டேன்னு அவ்வளோ ஆணித்தனமாக வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான முடிவு வந்துட்டு நம்ம இலக்கியாவும் கௌதம் தாங்க கட்டணும். ஏன்னா நம்ம ஜானகி அம்மாவை நடுத்தெருவில் அவமானப்படுத்தி இந்த கார்த்திக் ஹார்ட் அட்டாக் வர வச்சதுக்கு இந்த ஒரு பதிலடியை வந்துட்டு இப்போ கொடுத்தா போதும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பைரவிக்கு கூட தெரியலைங்க, நம்ம ஜானகிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு நிலைமையில யாராக இருந்தாலுமே உதவி பண்ணியிருக்கணும். எங்கள் கிட்ட பணம் இல்லாத தருணத்தில் நடு ரோட்டில் இருந்தோம் அப்படின்ற உண்மை எல்லாத்தையுமே வந்துட்டு இப்போ நம்ம பைரவிக்கு தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம பைரவி கண்ணீர் துளியோட என்னை மன்னிச்சிரு, உங்களுக்காக நான் வந்துட்டு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன், உண்மையிலே வந்துட்டு நீங்கள் இந்த ஒரு நிலைமையில் இருக்கிறதுக்கு நான் ரொம்பவே காரணம் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா கிட்டேயும் நம்ம கௌதம் கிட்டேயும் மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகி அம்மா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த கார்த்திகோட சுயரூபத்தை வெளிச்சத்தை கொண்டு வந்து அதை ஒட்டு மொத்தமாக அடிமட்டமாக த தரைக்கு தள்ளணும்னு நினைக்கிறவங்க தாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒரு வகையில் இந்த தாக்ஷாயணி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இலக்கியாவை தோக்கடிச்சிட்டோம். ஏன்னா என் புருஷன் எஸ்எஸ்கேவை ஜெயிலில் யானைங்களை வச்சது குப்பையை அள்ள வச்சு தான் வந்துட்டு இருந்தா, அதுக்கான பதிலடி தான் இது எல்லாமே. ஆனால் அந்த இலக்கியா கூட மறந்துருக்கலாம், நான் மறக்க மாட்டேன்னு பழி வாங்குறதுக்கு துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங்.